இந்த வீடியோல ஒரு முக்கியமான செய்தியை பத்தி பார்க்கலாம். அதே வந்து அதிர்ச்சின்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் வருத்தம் தரக்கூடிய செய்தி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உலகத்துல ஜியோ பிசினஸ் கிளைமேட் அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரி இருக்கு, அதை வந்து நம்ம பிசினஸ் கிளைமேட்னு சொல்றதை விட எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் கேரியர் கிளைமேட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வந்து குறிப்பா நான் அமெரிக்கால இருக்கிற harvard பிசினஸ் ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு ஸ்கூலை பத்தி தான் இதுல தெரிவிக்க போறேன். இந்த harvard பிசினஸ் ஸ்கூல் வந்து உலகத்திலேயே மிக மிக ஒரு உன்னதமான பிசினஸ் ஸ்கூல், MBA கொடுக்குற. மற்ற படிப்புகள்லாம் நிறைய இருக்கு, ரொம்ப பெரிய கேம்பஸ், வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் கேம்பஸ் அப்படின்வாங்க, அது ஸ்டான்ஃபோர்டு இதெல்லாம். சரி, harvard MBA தான் பலருக்கும், இந்தியா மட்டும் இல்ல, உலகத்திலே பல நாடுகள்ல இருக்கிற மாணவர்களுக்கும் ஒரு ட்ரீம் டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜமாவே அது ட்ரீம் டெஸ்டினேஷன் தானா அப்படிங்கிறத இப்ப பார்க்கும்போது என்ன நமக்கு தெரிய வருதுன்னா, இந்த ரிப்போர்ட் வந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிசினஸ் ஜேர்னல், அது மேகசின், ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த harvard யூனிவர்சிட்டியில படிச்ச MBA படிச்ச மாணவர்களுக்கு கிராஜுவேட் ஆகி முடிச்சுட்டாங்க, அவங்கள 23% மாணவர்களுக்கு படிப்பை முடிச்சவங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு கசப்பான உண்மை அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வருஷம் மட்டும்தானாக்கா அவங்க சொல்றாங்க, இல்ல 22ல வந்து இது ஒரு 10% தான் இருந்தது, நாங்களும் இம்ப்ரூவ் ஆயிடும்னு நினைச்சோம், ஆனா 22ல வந்து இது ஒரு 18% ஆச்சு, இப்ப அது 23% ஆயிருக்கு, போக போக எப்படி ஆகுன்றது தெரியல, ரொம்ப வருத்தத்தை சொன்னாங்க. சரி, 3 மாதம் ஆயிடுச்சான் கிராஜுவேஷன், MBA course முடிச்சு 3 மாசம் ஆயிடுச்சு, ஆனாலும் இன்னும் வேலை கிடைக்கல அவங்களுக்கு அப்படிங்கிறது வந்து மிக மிக ஒரு வருத்தமான கசப்பான உண்மை அப்படின்னு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ல எழுதியிருக்காங்க. இதுக்கு அப்புறமா வந்து சரி, இந்த காலேஜ் மட்டும் தானா, harvard பிசினஸ் ஸ்கூல் மட்டும் தானா, HBS அப்படின்னு அது மட்டும் தானா? இல்ல, இதுல வந்து இன்னும் நிறைய இருக்கு. இப்ப ஒரு உதாரணமா வந்து ஸ்டான்ஃபோர்டு university, அதுல இருக்கிற MBAக்கும், அதுவும் நான் சொல்றது எல்லாமே டாப் கிளாஸ் university MBAக்கு அப்படின்னு மட்டும் இல்ல, மத்ததுக்கும், பட் MBA குறிப்பா அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்டான்ஃபோர்டு இருக்கு, அதுக்கப்புறம் வந்து வார்டன் ஒரு university, அதுக்கப்புறம் வந்து கெலாக் university இருக்கு, இதுக்கப்புறம் வந்து சிகாகோ பூத் university அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த சிகாகோ பூத் யூனிவர்சிட்டியில தான் நம்ம நாள் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னர் ரகுராம் ராஜன்றவங்க வந்து ப்ரொஃபஸரா இருக்காரு. இங்க ஒரு ஃபுல் டேர்ம் அவர் கவர்னர் வந்து, அதுக்கப்புறம் மோடி கவர்மெண்ட் வந்த உடனே அவர் போயிட்டார். அவர் முன்னாடி ஆக்சுவலா அவர் வந்தது வந்து UPA கவர்மெண்டால அவர் அமைக்கப்பட்டார். ஓகே, அந்த மாதிரி இந்த எல்லா ஸ்கூல்லயுமே இது மாதிரி தான் நிலைமை அப்படி. இது எல்லாமே இப்ப எப்படி இந்தியால வந்து இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஒரு டாப் லெவல்ல இருக்கும், Indian Institute of Management, XLRI அப்படின்னுவாங்க, சேவியர் லேபர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், இது வந்து இதுல இருக்கு, ஓகே, புவனேஸ்வர்ல. இன்னொரு இன்ஸ்டிடியூட் இருக்கு, பாம்பேல ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்கு, அங்கதான் நான் படிச்சேன், ஜம்னாலால் பஜாஜ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட். இது எல்லாமே டாப் கிளாஸ் மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூட். அதுக்கப்புறம் 1-2 பிரைவேட் இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அந்த இன்ஸ்டிடியூட்ல எல்லாமே எப்படி வந்து ஒரு மிக மதிப்பான ஒரு திறமையான இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்றோமோ அந்த மாதிரி இப்ப அமெரிக்கால இந்த இன்ஸ்டிடியூட்ல நான் சொன்னது எல்லாமே இருக்கு. இவங்க எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரெக்ரூட்மெண்ட், அதாவது கேரியர், இந்த கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் சொல்லுவாங்க, அதுல வந்து கம்பெனிகள் வரவே மாட்டேங்குதான். அப்படியே வந்தாலும் குறைந்த சம்பளம், ரெக்ரூட்மெண்ட் இல்ல, இதெல்லாம் எங்களுக்கு வேணாம், சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது நம்ம பாக்குறோம். சரி, இது ஒரு வேர்ல்டு பினாமினா, அதாவது உலகளாவிய ஒரு பிரச்சனையா உருவாகி இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. கேரியர், எம்ப்ளாய்மெண்ட் இது ரெண்டுத்துலயுமே உலகளாவிய ஒரு பிரச்சனையா உருவாயிட்டு இருக்கு. இதுக்கு எப்படி சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது, எதனால இது மாதிரிலாம் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிட்டு வராங்க. இனிமே வந்து வெறும் குவாலிஃபிகேஷன் மட்டும் போற முடியாது அப்படிங்கிறாங்க. இப்ப வந்து இந்த இந்தியால இருந்து மட்டுமல்ல, மற்ற வெளிநாடு, குறிப்பா நம்ம இந்தியா மட்டும் எடுத்துப்போம், இங்க இருந்து இந்த பிசினஸ் ஸ்கூல் இதெல்லாம் படிக்க போறாங்கல்ல, இப்ப இந்த டாப் யூனிவர்சிட்டிலேயே இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா, இந்த அமெரிக்க மோகத்துல என்ன பண்றாங்கன்னா, பல மாணவர்கள் ஒரு பிடெக் படிக்க வேண்டியது, அப்புறம் அமெரிக்கால போய் ஒரு MBA ஏதாவது ஒண்ணு படிச்சுட்டா எப்படியாவது ஒரு நல்ல வேலை கிடைச்சிடும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனையா ஆயிருக்கு. எப்படின்னு பாருங்களேன், இப்ப இந்த டாப் பிசினஸ் ஸ்கூல் எல்லாமே இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது இங்க நீங்க அதுக்கெல்லாம் அட்மிஷன் வாங்கணும்னாக்க ரொம்ப டஃப், ரொம்ப டஃப். அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சாதாரண செகண்ட் கிரேடு இல்ல தேர்ட் கிரேடுல யூனிவர்சிட்டியில போவாங்க. அதுக்கெல்லாம் குறைந்தபட்சம் 40 லட்சத்துல இருந்து 50 லட்சம் வரைக்கும் நீங்க பணம் செலவு பண்ணி படிக்கணும். காலேஜ் எல்லாமே அங்க காஸ்ட்லி, கிராஜுவேஷன் போஸ்ட் கிராஜுவேஷன் எல்லாமே வெரி காஸ்ட்லி அமெரிக்கால. அதனால நீங்க 40-50 லட்சம். இவங்க என்ன பண்ணுவாங்க, பணம் இல்லாதவங்க வந்து இந்த எஜுகேஷன் லோன் தராங்க, எல்லா பேங்க்லயும் தராங்க, அப்புறம் கிரெடான்னு ஒன்று இருக்கு, அவங்க தராங்க, நிறைய பேர் தராங்க அந்த மாதிரி. ஆனா அதை எல்லாமே நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நல்லா கவனிங்க, டாலர்ல தான் லோன் கொடுப்பாங்க, நீங்க வந்து இன்ட்ரெஸ்டும் டாலர்ல தான் கட்டி ஆகணும். ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது வந்து வேலை கிடைக்கலன்னா பெரும் பிரச்சனை ஆகும், அந்த லோனை திருப்பி கட்டுறதுக்குள்ள தாவு தீந்துரும். அதுக்கு அடுத்ததா என்ன அப்படின்னா, ஒருவேளை ரூபாயின் மதிப்பு டாலருக்கு அகேன்ஸ்டா குறைஞ்சது அப்படின்னா, நீங்க இந்தியால இருந்து டாலர்ல கட்டும் போது, நீங்க ஒரு உதாரணமா சொல்லணும்னா 40 லட்சம் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அது வந்து முதல்ல வந்து 42 43 லட்சத்துக்கு போயிடும். ஏன்னா ரூபி டிப்ரிஷியேட். இதெல்லாம் பிரச்சனை அவங்களுக்கு. சரி, இவங்க இந்த மாதிரி போறாங்க இல்லையா, இப்ப அவங்க நிலைமை எப்படி ஆயிருக்குன்னா, டாப் பிசினஸ் ஸ்கூலை விட 3 மடங்கு அதிகமான பிரச்சனைகளை இவங்க சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ரிப்போர்ட் வந்திருக்கு. சரி, இந்த மாதிரி அவங்க சந்திக்கும் போது சில மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா, வேலை கிடைக்கலான்றதுக்காக, இதுதான் ரொம்ப வருத்தமான செய்தி, வெளியில சொல்ல மாட்டாங்க. என்ன அப்படின்னா, பல இந்திய மாணவர்கள் வந்து பேபி சிட்டிங் வேலையை செய்யறாங்க. நான் வந்து அதை தரக்குறைவானதுன்னு சொல்லல, அவங்க எது எதிர்பார்த்து போனாங்களோ, அமெரிக்கால போய் MBA படிச்சுட்டு வேலை எதை எதிர்பார்த்தாங்களோ அது நடக்கலங்கிறதுக்கு சொல்றதுக்காக இந்த கம்பேரிசன். அதுக்காக MBA 40 லட்சம் செலவு பண்ணி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கறத என்னுடைய பாயிண்ட். சரி, இதை வந்து எப்படின்னா, இப்ப இந்த கல்ஃப் கண்ட்ரிஸுக்கு முன்னாடி எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. நடுவுல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பல பேரை கூட்டு போய் உனக்கு வந்து அந்த எலக்ட்ரிஷியன் வேலை தரேன், கார்பெண்டர் வேலை தராங்க, கடைசியில் அங்க போனா ஒட்டகம் மேய்க்கிற வேலை கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு நிறைய ரிப்போர்ட்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து சில இதெல்லாம் எடுத்து செஞ்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரிலாம் போகக்கூடாது, எந்த வேலைக்கு போறீங்களோ அந்த வேலை தான் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல முன்னெடுப்புகள்ல கடந்த 10 ஆண்டுகளா. அதே மாதிரி சில பேர் டூரிஸ்ட் விசால வந்து ஃபாரிஸ்டர் நேஷன்ஸ்லாம் போயிருக்காங்க, சிங்கப்பூர், மலேசியா, இந்த மாதிரி இந்தோனேஷியா இங்கெல்லாம் போயிட்டு அவங்க எல்லாமே ஸ்லேவ் மாதிரி அடிமை மாதிரி வச்சிருக்காங்க. போனுங்கன்னு ஒரு கான்டாக்ட் இல்லை. அவங்களையும் நிறைய பேர் மீட்டுட்டு வந்திருக்காங்கன்னு வந்து ஒரு தமிழ் சேனல்ல நடந்த விவாத மேடையில் அந்த மாதிரி நீங்க பார்த்து கலந்துரையாடும் போது அவங்க சொல்லியிருக்காங்க, அதையும் நீங்க பார்த்துருக்கலாம் நீங்க. ஸோ இந்த வெளிநாட்டு மோகம், அதுவும் குறிப்பா அமெரிக்க மோகம், இதெல்லாம் இருந்துச்சுன்னா இது எங்க கொண்டு போய் நிறுத்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு முன்னாடி போனவங்க தப்பிச்சுட்டாங்க, நல்ல வேலையில இருந்துட்டாங்க, இது ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டாங்க. இப்ப இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அந்த மாதிரி கம்பெனிகள் இருக்காங்கல்ல, அதாவது வேலைக்கு எம்பிஎஸ்சியோ இல்ல மற்றவங்களையோ எடுக்கக்கூடிய கம்பெனிகள், அவங்க எந்த இப்ப என்ன ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா முக்கியமான ஒரு செய்தியை வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, நேட்டிவ் அமெரிக்கன்ஸுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அதாவது அமெரிக்க சிட்டிசன்ஸ் அவங்களுக்கு மட்டும்தான். அது இந்தியர்களாகவும் இருக்கலாம், அது வேற விஷயம். இங்க வந்து ரேஷியல் இது இருக்காது, ஆனா சில பேர் பிராக்டிஸ் பண்ணுவாங்க, அதை நம்ம ஒன்றும் தடுக்கவும் முடியாது. ஸோ நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வேலையில அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இங்கேருந்து வராங்கல்ல, முதல்ல வந்து எஜுகேஷன் விசால போவாங்க, அதுக்கப்புறம் வேலை கிடைச்சாங்க தான் அந்த H1B விசான்னு ஒன்று இருக்கு, அதுல போவாங்க. இப்ப அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கல அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, படிப்பை முடிச்ச உடனே ஒரு 6 மாசம் டைம் கொடுப்பாங்க, உங்களுக்காக வேலை ஏதாவது கிடைச்சதுன்னா பாருங்க, அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு ஸ்பான்சர்ஸ் பண்ணணும், அப்பதான் உங்களுக்கு அந்த H1B விசாங்கிறது கிடைக்கும். இது கிடைக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உடனே காலி பண்ணிட்டு அமெரிக்காவை காலி பண்ணிட்டு திரும்பி இந்தியா வரணும். திரும்பி அவங்களால போக முடியுமா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. யார் வந்து இந்தியால இருந்து உங்களை வேலைக்கு எடுத்துக்க போறாங்க, அங்கேயே நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னும் போது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. சரி, விசா போச்சு, திரும்பி வரணும் அப்படின்னா எப்படி கடன் அடைக்கிறது வேலையே இல்லாம, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உருவாயிட்டு. சரி, அடுத்ததா என்ன பாக்குறோம்னா, இல்ல சார் நான் எப்படியாவது அங்கேயே இருந்து வேலை பாக்குறேன் அப்படின்னாக்க கம்பெனிக்கு வந்து ஒரு இந்திய மாணவரை வந்து இன்டர்வியூ பண்ணிருக்காங்க. அவர் சொல்றாரு, நான் கிட்டத்தட்ட 1000 போஸ்டுக்கு பொசிஷனுக்கு நான் வந்து அப்ளை பண்ணிருக்கேன், இது வரைக்கும் ஒரு ரிப்ளை கூட வரல. அதுல இருந்து ஐயாவுக்கு நான் எடுக்க போறேன் எடுக்க போறதுனாவது சொல்லலாம், அதுவுமே அந்த கம்பெனி வந்து ரிப்ளையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு பாயிண்ட் ஆச்சுங்களா. சரி, ஒருவேளை நீங்க வந்து இல்ல எப்படியாவது அடிச்சு பிடிச்சி அமெரிக்காலே இருந்து முதல்ல கஷ்டப்பட்டாலும் பின்னாலே ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைச்சிரும் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா, உங்களுக்கு வந்து நேட்டிவ் அமெரிக்கனுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், $100 பர் ஹவர் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு வந்து $45-50 தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கு. இது வந்து நிதர்சனமான உண்மை. சரி, உங்களால அங்க வாழவே முடியாது, அதுக்கே நீங்க $100 பத்தாது பர் ஹவர் வாங்குறது அப்படின்னும் போது $45 $50ல என்னத்தை வாழ்க்கை நடத்த முடியும், என்னத்தை லோனை திருப்பி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலா இந்திய மாணவர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத அவர் சொல்றாரு. ஒரு கம்பெனி கூட வரலங்க, நான் ரெடி போறேன் அப்படின்னா சரி எப்படியாவது அடிச்சம் பிடிச்சான்னு அதை வாங்கினா கூட இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை பத்தி இந்த harvard பிசினஸ் ஸ்கூல்ல வந்து head of career development Kristen Fitzpatrick அப்படிங்கிறவங்க தான் அது தலைமையா இருக்காங்க. யார் யாரெல்லாம் என்னென்ன கேரியர், அவங்க பிளானிங் எப்படி, எம்ப்ளாய்மெண்ட் எப்படி ஜெனரேட் பண்றது, கம்பெனி எப்படி கூப்பிடுறது, இன்டர்வியூ எப்படி பண்றது, இதெல்லாம் எல்லாமே ஹெட் ஆஃப். அவங்க வந்து இந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முன்ன மாதிரி கிடையாது, கம்பெனிகள்லாம் இப்ப ரொம்ப சூசி ஆயிட்டாங்க. ஒரு எந்தெந்த மாதிரி கம்பெனிங்க, இந்த பிக் ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல வந்து இந்த ஏர்னஸ்ட் அண்ட் யங், அப்புறம் வந்து மெக்கின்சி, இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து கன்சல்டன்சி. இப்போ இதை தவிர மேனுஃபேக்சரிங் இல்லை ஐடி செக்டர்ல பாத்தீங்கன்னாக்கா மைக்ரோசாஃப்டா இருக்கட்டும், கூகுளா இருக்கட்டும், அமேசானா இருக்கட்டும், இந்த மாதிரி பல கம்பெனிகள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப சூசியா இருக்காங்க. எனக்கு இந்த பர்டிகுலர் டேலண்ட், இந்த ஸ்கில் இருந்தாக்கா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப சூசியா போயிட்டாங்க. ரெண்டாவது, அவங்க வந்து வெறும் கிராஜுவேஷன் லெவல்ல இருந்தா போதும், ரொம்ப ஒன்றும் அதிகமா இந்த மாதிரி MBA ஹார்வர்டுலாம் படிச்சா நிறைய சம்பளம் கொடுக்கணும், காஸ்ட் கட்டிங் மெஷர் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிறதுல வந்து அவங்க ரொம்ப குறிப்பா வந்து வேற ஒரு டைரக்ஷன்ல கரியர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டே கம்பெனிகள் வேற மாதிரி டைரக்ஷன்ல போய் அதை கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த கிறிஸ்டியன் ஃபிட்ஸ்பேட்ரிக் சொல்லியிருக்காங்க. இவங்க harvard பிசினஸ் ஸ்கூல்ல இருக்கிறவங்க தான் ப்ரொஃபசர். ஓகே, அவங்க அது மாதிரி சொன்னாங்க. இதை தவிர அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் ரொம்ப முக்கியமானது. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, harvard அப்படிங்கிற பேரு இருந்துச்சுன்னா எனக்கு மிகப்பெரிய வேலை கிடைக்கும், அருமையான சம்பளம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. Name of the institute does not give you the benefit of employment or career or high salary அப்படின்னு கிளியரா சொல்லிட்டாங்க. ஒரு பேர்னாலதான் நீங்க வந்து ஒரு நான் படிச்ச இன்ஸ்டிடியூட் பா, அதனால எனக்கு எங்க வேணா வேலை கிடைக்கும், எவ்வளவு சம்பளம் வேணாலும் வாங்க முடியும், அதை மறந்துருங்க. அது இனிமே ஒத்து வராது. எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் படிச்சாலும் அவங்களுக்கு ஒரு சில ஸ்கில்ஸ் இருக்கணும், திறமைகள் இருக்கணும், அதை அவங்க வளர்த்துக்கணும். எக்ஸ்ட்ராவா தான் படிக்கிற MBA தவிர அதை வளர்த்துக்கணும். அதன் மூலமாகத்தான் வேலை கிடைக்கும், அதன் மூலமாக தான் ரெகக்னிஷன் வரும், அதன் மூலமாக தான் உங்களுக்கு நல்ல சம்பளமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வால் ஸ்ட்ரீட் இன்டர்வியூ முடிச்சுட்டாங்க. நம்ம என்ன பார்க்குறோம்னாக்க, இந்தியாலையுமே வந்து வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்றாங்க. முதல்ல வந்து நமக்குடைய ஸ்ட்ரென்த் என்ன, நமக்கு என்ன வரும், நம்மளுடைய ஸ்கில் என்ன, நம்ம இல்ல ஏற்கனவே எந்த இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்கில்லை நம்ம எப்படி வளர்த்துக்கணும். இந்த எந்த முன்னேற்றமே கிடையாது. ஒரு பிஇ படிக்க வேண்டியது ஏதாவது ஒரு காலேஜில், நான் சொன்ன இந்த ஐஐஎம்ஸோ இல்ல அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்எல்ஆர்ஐயோ இல்ல ஜேபிஐஎம்எஸ்ஓ அந்த மாதிரி இன்ஸ்டிடியூட்ல எல்லாம் நீங்க வந்து ரொம்ப கஷ்டம். ஆனா அட்மிஷன் கிடைக்கிறது கஷ்டம், நோ டவுட் அபவுட் that. அந்த மாதிரி இன்ஸ்டிடியூட்ல படிச்சவங்களுக்கே வேலை கஷ்டமா இருக்குன்னும் போது இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எம்பிஏன்னு எனக்கு பேருக்கு பின்னாடி ஒரு டிகிரி 3 எழுத்து வேணுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு இன்ஸ்டிடியூட்ல போய் படிச்சாங்க அப்படின்னா அதனுடைய நிலைமை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சார் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் போய் வித்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அது பேசாம அது படிக்கவே வேணாம். அது வந்து ஈவன் அதுக்கு 12th ஸ்டாண்டர்டே போதும். இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா மாறுறதுக்கு எதுக்குங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு செலவு பண்ணி எம்பிஏ மாதிரி எல்லாம் படிக்கணும்? அதனால தயவு செஞ்சு என்னுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் வந்து டீச்சிங் லைன்ல இருந்திருக்கேன், சில பேர் கரியர் இல்லாம இது பண்ணிருக்கேன். அதனால சொல்றேன், நீங்க வந்து உங்க ஸ்கில்ல வந்து இன்னைக்கு அதாவது ட்ரெண்டிங் அப்படிங்கிறாங்களா அந்த ஃபீல்டுல எந்த மாதிரி ஸ்கில்ல நீங்க வளர்த்துக்க முடியும், அதுக்கு நீங்க எப்படி முன்னெடுக்க முடியும்ன்றதுதான் முக்கியமா உங்களுக்கு சொல்ல வேண்டியதா படுது எனக்கு. அடுத்தது என்னன்னாக்கா, இதையெல்லாம் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே யோசிச்சு கடந்த 10 ஆண்டுகள்ல இருக்கிற பாரத பிரதமர் எந்தெந்த மாதிரி ஸ்கீம்லாம் நீங்க பாருங்க. ஸ்கில் இந்தியா ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து Start Up India, Stand Up India, இப்ப லேட்டஸ்டா அனௌன்ஸ் பண்ணிருக்கிறது விஸ்வகர்மா திட்டம். இதெல்லாம் அவர் எதுக்கு அனௌன்ஸ் பண்றாரு? நல்லா தெரிஞ்சு போச்சு. ஃபார்மல் எஜுகேஷன், காலேஜ்ல போய் ஒரு பிஏ பிகாம் இல்ல ஒரு பிஎஸ்சியோ எம்எஸ்சியோ இல்ல எம்காமோ படிச்சு அதை மட்டும் போதாது, இல்ல பிஇ அதுவுமே அது மட்டும் போதாது. இதை தவிர நீங்க வேற ஏதாவது ஒரு ஸ்கில்ல நீங்க வந்து கண்டிப்பா கத்துக்கிட்டு தான் அதுல வரும். இப்ப அந்த ஸ்கில்லுமே என்ன ஆகும்னா அதுக்கு ஒரு டைம் லிமிட் இருக்கு. என்ன அப்படின்னா ஒரு 10 வருஷத்துல வந்து இன்னோவேஷன் வந்துடும், வேற விதமான டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் வரும்போது ஈவன் அதையுமே கையில எடுக்க முடியாத ஒரு நிலைமை வரும். அதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னா எவ்ரி டைம் நீங்க அப்ஸ்கில் அப்படின்றது மேலும் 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 தொடர்ச்சியா உங்களை நீங்க வந்து இன்னும் வளர்த்து எடுக்கணும், பலதை கத்துக்கணும். அந்த மாதிரி இருந்தா தான் இன்னைக்கு சர்வைவ் ஆக முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.